அஸ்ஸலாமு அலைக்கும் friends, welcome to RB channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, தலை தக்கடி எப்படி செய்ய போகிறோம்னு பார்க்க போகிறோம்.
வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தக்கடிலேயே தலை தக்கடி தான் ரொம்ப ஃபேமஸான தக்கடி. அதை வந்து கடையிலேயே வெட்டி தந்துடுவாங்க. அதை நல்லா கழுவிட்டு சட்டியில் எண்ணெயும் நெய்யும் ஊற்றிட்டு அது சூடான பிறகு வெங்காயத்தை போடணும். அப்புறம் பட்டை, கருவா, ஏலம், கிராம்பு எல்லாம் போட்டு அதை நல்லா பொன்னிறமாக வந்த பிறகு ரம்பை இலை போடணும். அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டையும் மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு அதை போடணும். அதை நல்லா முருகின பிறகு கருவேப்பிலை போட்டு நல்லா வசக்கணும். அதில் அந்த இதில் வந்து உப்பு கொஞ்சம் போட்டால் தான் அது நல்லா மணமாக இருக்கும். தாளிப்புலேயே உப்பு போட்டுறணும். போட்டு நல்லா வசக்குன பிறகு தக்காளியும் பச்சை மிளகாவையும் தூக்கி போடணும். அது நல்லா வசங்கின பிறகு நம்ம கழுவி வச்சுக்கிறோம்ல தலை, அதை வந்து போடணும். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். நல்லா மேலேயும் கீழேயுமா நல்லா கிளறி விட்டுட்டு தயிர் ஊற்றணும். ஆல்ரெடி நம்ம வந்து இஞ்சி பூண்டோட தயிர் போட்டிருப்போம். தயிர் ஊற்றி உப்பு, கறிக்கு ஆக்கிற மசாலா தூள் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மூடி வச்சிடணும். மூடி வச்சுட்டு அதோட 2-3 கிளாஸ் தண்ணி ஊற்றணும். ஊற்றிட்டு தேங்காய் வீட்டில் ஆல்ரெடி அரைச்சி வச்சுக்கிற தேங்காவை அதை விடணும். இதில் வந்து நிறைய தண்ணி ஊற்றணும். ஏண்டா நம்ம இதில் தான் அந்த கொழுக்கட்டைக்கு தேவையான தண்ணி இதில் தான் நம்ம எடுக்க போகிறோம். ஓகேவா? அதை போட்டு மூடி வச்சிடணும் கொஞ்சம் நேரம். அது நல்லா கொதித்த பிறகு இப்போ வந்து கருந்தேங்காயில் ஒரு தேங்காவை கீறி வச்சு அதை திருவிக்கிட்டு அதில் வந்து ஒரு குட்டா மாவுக்கு போட்டு நல்லா கிளறி வச்சுக்கணும். கிளறி வச்சுட்டு நம்ம அந்த ஆணம் கொதிக்கிறதில்ல, அந்த ஆணத்தை என்ன செய்யணும், வேறு ஒரு வளந்தில் எடுத்து வச்சுக்கணும். எடுத்து வச்சு அதை ஆற வச்சுட்டு
அதில் ஊற்றணும். அந்த மாவில் ஆல்ரெடி ஒரு
அந்த ஆணம் ஆறின பிறகு நம்ம அந்த மாவு எடுத்து வச்சுக்கிறோம்ல, அந்த மாவு தேங்காய் போட்ட மாவு அதில் வந்து ஊற்றி நல்லா கிளறணும். அதை வந்து கொஞ்சம் சுட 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 இருக்க சொல்ல கொஞ்சம் ஊற்றணும். ஊற்றி நல்லா ஃபஸ்ட்டு ஸ்பூனை வச்சு நல்லா கிண்டி விட்டுக்கிறோங்க. கிண்டி விட்ட பிறகு அது கொஞ்சம் ஆறின பிறகு கையால் மாவை வந்து நல்லா உருட்டி விடணும். உருட்டி விட்டு என்ன செய்யணும், ஒரு ஹாஃப் அன் ஹவர் அதை வந்து அப்படியே மூடி வச்சு ஊற வச்சிடணும். ஊற வச்சுட்டு கொஞ்சம் நேரம் கழித்து கொழுக்கட்டை பிடிச்சி அதை தனியாக எடுத்து வச்சுக்கணும். ஓகேவா? இதுக்கு வந்து தண்ணி காணாது, எக்ஸ்ட்ரா தண்ணி ஊற்றிட்டு குக்கரை மூடி விட்டு ஒரு 4 விசில் விட்டுறணும். விட்ட பிறகு அது வந்து வேறு ஒரு சட்டியில் பாத்திரத்தில் மாற்றிட்டு அந்த கொழுக்கட்டை பிடிச்சி வச்சுருந்தோம்ல, அந்த கொழுக்கட்டையை தூக்கி அதில் கொதிக்க சொல்ல தூக்கி போடணும். போட்டால் சூப்பரான கொழுக்கட்டை ரெடி, தலை தக்கடி ரெடி.
நீங்களும் செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது காயல்பட்டினம் ஸ்பெஷல்.